ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Blue Bricks Property. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது சென்னை avadi பகுதியில் அமைஞ்சிருக்கிற ஒரு பியூட்டிஃபுல் 2 BHK individual house தாங்க நம்ம பார்க்க போகிறோம். இது ஒரு செமி ஃபர்னிஷ்ட் ஹவுஸ். உங்களுக்கு செமி ஃபர்னிஷ்ட்னால் உங்களுக்கு மொத்தமாகவே பிவிசிலே வுட் ஒர்க் பண்ணி கொடுத்துருவாங்க. Land 800 and built-up 800 square ஃபீட்டில் அமைஞ்சிருக்குங்க. இது ஒரு நார்த் ஃபேஸிங் ஹவுஸுங்க. ஸோ avadi சரௌண்டிங்கில் வீடு பார்க்குறவங்க தாராளமாக வீடை நீங்கள் வந்துட்டு கன்சிடர் பண்ணலாம். avadi லொக்கேஷன் சரௌண்டிங்ஸை நான் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இது வந்து இந்த சைட் வந்து avadi செல்லியம்மன் கோவிலிருந்து டுவர்ட்ஸ் பூந்தமல்லி அந்த ரோடில் கரெக்டாக ஒரு 700 to 800 மீட்டர்ஸில் சைட் அமைஞ்சிருக்கு. ஸோ நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த சரௌண்டிங்ஸில் bus facilities, share auto facilities எல்லாமே இருக்குது. ஸ்கூல்ஸ் இருக்குது. ஸோ சைட்லேருந்து கரெக்டாக ஒரு அரௌண்ட் ஒரு 1.5 கிலோமீட்டர்ஸில் வேலம்மாள் ஸ்கூல் இருக்குது. ஸோ மகாரிஷி ஸ்கூல்ஸ் இருக்குது. இது ஒரு சூப்பர் மார்க்கெட், ஹோல்சேல் கிரேஸோட சூப்பர் மார்க்கெட் இது. ஸோ சரௌண்டிங்கில் வந்துட்டு எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப நியர்பை இருக்குது. ஸோ இது வந்து avadi ரயில்வே ஸ்டேஷன் போகிற ரோடு. லெஃப்ட்டில் போகிற ரோடு வந்து டுவர்ட்ஸ் பூந்தமல்லி போகிற ரோடுங்க. ஸோ இந்த ரோடு வந்து உங்களுக்கு டுவர்ட்ஸ் சென்ட் பீட்டர்ஸ் காலேஜ் போகிற ரோடு. annanur ரயில்வே ஸ்டேஷனுக்கு அதை ஈஸியாக ஆக்சஸ் பண்ணலாம். இது கவர்ட் கார் பார்க்கிங் கொண்ட வீடுங்க. ஸோ ஒரு கார் நிறுத்த ஒரு பைக்கும் நிறுத்திக்கலாம். அந்த ஸ்டேர் கேஸில் இன்னும் அந்த கிரில்ஸ்லாம் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ போர் போட்டிருக்கிறது பார்த்துட்ருக்கீங்க. ஸோ மெயின் கேட்டில் உங்களுக்கு சேஃப்டி கிரில் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. ஸோ உள்ளே வந்த உடனே ஒரு அழகான ஒரு லிவிங் ரூம். இன்னும் லைட்ஸ் எதுவும் ஃபிக்ஸ் பண்ணல. ஈவன் தோ உங்களுக்கு வீடு பார்க்கும்போது வெளிச்சமாகவே இருக்கும். ஸோ இது ஒரு ஸ்லைடிங் விண்டோ டோருங்க. அது ஸ்லைடிங் விண்டோஸ். ஸோ ஃப்ரண்ட் சைடில் வந்துட்டு அழகான ஒரு பெரிய ஒரு 4 ஃபீட் சைஸில் ஒரு விண்டோ கொடுத்துருக்காங்க. வாங்க கிச்சன் பார்த்துடலாம். இது ஒரு ஸ்பேஷியஸான ஒரு கிச்சன். இந்த கிச்சன் ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பிவிசியில் வந்துட்டு உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ இது கிச்சனோட வென்டிலேஷன். அதுக்கு ஒரு கிரில் ப்ளஸ் கிளாஸ் ஒர்க் கொடுத்துருக்காங்க.
ஸோ இது நம்ம வீட்டோட ஃபஸ்ட் பெட்ரூம். இன்னும் பெயிண்டிங் ஒர்க்ஸ்லாம் பெண்டிங் இருக்குது. ஸோ இங்கேயுமே வந்து லேஃப்ட் அண்ட் கபோர்டு வந்து பிவிசி ஃபஸ்ட் குவாலிட்டியில் உங்களுக்கு கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ பெட்ரூம் டோர்ஸுமே நல்ல கான்செப்ட் டோர் டிசைன்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க, பார்க்க நல்லாயிருக்கு. ஸோ இது ஒரு காமன் டாய்லெட். டைல்ஸ் செலெக்ஷன் நல்லா நீட்டாக பண்ணி கொடுத்துருக்காங்க. இது ஒரு இந்தியன் கிளாஸ் செட் பண்ணி கொடுத்துருக்காங்கங்க. ஸோ இது வந்து நம்ம வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். ஸோ இங்கேயுமே நான் முன்ன சொன்ன மாதிரி உங்களுக்கு லெஃப்ட் அண்ட் கபோர்டு வந்து உங்களுக்கு பிவிசியில் கவர் பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு ஓடிஎஸ் கான்செப்டில் இங்கே வந்துட்டு உங்களுக்கு வென்டிலேஷனுக்காக கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு அட்டாச்சு பாத்ரூம்னால ஸோ அதே கான்செப்ட் டைல்ஸ் டிசைன்ஸ் பண்ணியிருக்காங்க. அப் டு ரூஃப் லெவல் வரைக்கும் டைல்ஸ் லே பண்ணது கூடுதல் சிறப்பு. ஸோ மெயின் டோர் வார்னிஷ் பண்ணிகிட்ருக்காங்க, ஸ்க்ரீனில் பார்த்துட்ருக்கீங்க. ஸோ நீங்கள் இந்த வீடை வந்து பார்க்கும்போது மோஸ்ட் ப்ராபப்ளி நிறைய வீடு நிறைய ஒர்க் முடிச்சிருக்கோம். இன்னும் மெயினில் வந்து மெயின் கேட் மட்டும் போட வேண்டியிருக்கு, பெயிண்டிங்ஸ் இருக்குது, ஸ்டேர் கேஸ்க்கு அந்த கிரில்ஸ்லாம் பண்ண வேண்டியிருக்கு. ஸோ டெரஸ்லையுமே தரை போட்டுட்ருக்காங்க. இந்த ஃப்ளோரிங் ஒர்க்லாம் ஆல்மோஸ்ட் சீக்கிரமாக முடிய போகுது. ஸோ ஆவடியில் நிறைய பேர் வந்துட்டு ப்ராப்பர்ட்டி இருந்தால் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ இது ரொம்ப மெயினுங்க இது. ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கூப்பிடுங்க. ஸ்டேஷன்லேருந்து மேக்ஸிமம் ஒரு 2 கிலோமீட்டர்ஸ்குள்ளேயே அந்த சைட் நமக்கு அமைஞ்சிரும். இந்த சரௌண்டிங்கில் காலேஜு, ஸ்கூல்ஸ்க்கு ப்ளஸ் மார்க்கெட்ஸ்க்கு, பெரிய பெரிய ஹால்ஸ்க்கெல்லாம் எதுவுமே பஞ்சம் இல்லை. ஏன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ரொம்ப டெவலப்டான ஒரு ஏரியா avadi. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து சேனலை வீடியோ பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற ப்ராப்பர்ட்டி டெஃபினட்டாக நம்ம சேனல்லேருந்து உங்களுக்கு அமையும். Thanks for வாட்சிங் ப்ளூ பிரிக்ஸ் ப்ராப்பர்ட்டி.